ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற ஏப்ரல் முப்பதாம் தேதி முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்சய திருதியை வருகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன் கிழமையில் அட்சய திருதியை வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ரோஹிணி நட்சத்திரம் சேர்ந்து வருகிறது. அன்றைய தினம் அற்புதமான யோகத்தை கொண்டு உள்ளது இந்த அட்சய திருதியை. இந்த நாளில் நம்ம தங்கம் வாங்குவது ரொம்பவே சிறப்பு. தங்கம் வாங்கிறதுனால நமக்கு பல மடங்கு சேரும். அப்படி தங்கம் வாங்க முடியலனா கூட சில பொருட்கள்னு இருக்குது. தங்கம் வாங்க முடியாதவங்க சில பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கிறதுனால தங்கத்திற்கு இணையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மருதனை விதைகள் கிடைச்சிது அப்படின்னா நிச்சயமாக மருதனை விதைகள், மருதனை பூ அதை வந்து நீங்கள் வச்சு வணங்கலாம். அதோடு சேர்த்து வெல்லம், துவரம்பருப்பு, பயிறு, கல்லுப்பு, பச்சரிசி, விரலி மஞ்சள் இந்த மாதிரி மங்கள பொருட்களை நம்ம வாங்கி வச்சு வணங்குறதுனால, வழிபடுறதுனால நமக்கு நம் வீட்டில் மங்கள விஷயங்கள் நடக்கும், நன்மைகள் தானாக வந்து சேரும். அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க தானம் செய்யுங்க. தானம் செய்யறதுனால நமக்கு மட்டும் இல்லை, நமக்கு வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அட்சயம் அப்படிங்கிறது அல்ல அல்ல குறையாத அப்படிங்கிறது பொருள். இந்த அட்சய திருதி நாளில் மகாலட்சுமி தாயாரோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக லட்சுமி பூஜை பண்ணுங்க. அட்சய திருதியில் விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வணங்குங்க. அவங்களுக்கு உகந்த இந்த நாளில் சில தவறுகளை நிச்சயமாக செய்யவே கூடாது. அன்றைய நாளில் மறந்தும் அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது, செய்யவும் கூடாது. நம்ம வீட்டில் தான் செய்யலை, நம்ம வெளியில் தானே இருக்கோம், நம்ம ஹோ சா வெளியில் சாப்பிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வரக்கூடாது. அன்றைய நாளில் கட்டாயம் அசைவத்தை தவிர்த்திடணும். ரெண்டாவது, அன்றைய நாளில் போதை, மது இந்த மாதிரி எந்த விஷயங்களும் தொடவே கூடாது. அட்சய திருதியை அன்று மது மது அருந்துறது லட்சுமி தேவியின் கோபத்திற்கு நம்ம உள்ளாகக்கூடும். அன்றைய நாளில் கண்டிப்பாக மது அருந்துதல் கூடாது. மூன்றாவது, நம்ம சமைக்கக்கூடிய உணவில் வெங்காயம், பூண்டு கட்டாயம் சேர்க்கவே கூடாது. அந்த நாளில் இந்த தவறுகளையும் செய்யாதீங்க. அடுத்து, வீட்டை அழுக்காக வைக்கக்கூடாது. லட்சுமி தேவிக்கு வீடு சுத்தமாக இருக்கணும். அதனால் அசுத்தமான வீட்டிற்குள்ளே மகாலட்சுமி தாயார் நுழைய மாட்டாங்க. அட்சய திருதியினால் நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுருக்கணும். அட்சய திருதியினால் விஷ்ணு ப விஷ்ணு பகவானுக்கு பிடித்த துளசி இலைகள், அவருக்கு உகந்த இந்த துளசி இலைகளை பறிக்கவே கூடாது. அட்சய திருதியினால் நம்ம ஒரு துளசி செடி வாங்கிட்டு வந்து நம்ம வைக்கலாமே ஒழிய துளசி இலைகளை அன்றைய நாளில் பறிக்கக்கூடாது. இந்த இலைகளை நம்ம பறித்தோம் அப்படின்னா நிச்சயமாக தேவி மகாலட்சுமி தாயாரோட கோபத்திற்கு நம்ம ஆளாகக்கூடும்.
அட்சய திருதியை நாளில் பக்தியோட தேவியை நம்ம வணங்கணும். நம்ம உடலையும் மனதையும் சுத்தமாக வச்சுருக்கணும். யார்கிட்டையும் கோபப்படக்கூடாது. வெறுப்பு, பொறாமை இந்த மாதிரி உணர்வுகளை நம்ம வெளிக்காட்டக்கூடாது. ரொம்ப பக்தியோட புனிதத்தோட மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜை செய்யணும். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குறவங்க இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க. தங்கம் வாங்கினதும் அதை உடனே வந்து சில பேர் போட்டுப்பாங்க, அது தவறான ஒரு விஷயம். தங்கம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா பெரியவங்க கையால் அவங்க கையில் கொடுத்து நீங்கள் திரும்பி வாங்கிக்கோங்க. அந்த தங்கத்தை வந்து கொஞ்ச நேரம் வாங்கிட்டு வந்த உடனேயே நீங்கள் பசும்பால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் தங்கத்தை போடணும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கழுவிட்டு ஒரு மஞ்சள் தண்ணி, மஞ்சள் துணி அல்லது பட்டு துணி, பச்சை துணி அந்த மாதிரி ஏதாவது பட்டு இல்லை அப்படின்னா நல்ல துணியாக ஒரு துணி, அந்த துணியில் வந்து அந்த நகையை வச்சு கொஞ்ச நேரம் கல்லுப்பில் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம செய்யும் பொழுது நகை எப்பொழுதும் நம்ம வீட்டிலே இருக்கும், நம்மளை விட்டுட்டு போகாது, அடகுக்குன்னு போகாது, எந்த நேரத்திலும் தொலைந்தும் போகாது. நம்முடைய தங்கம் நம்மள்ட்ட நிரந்தரமாக நமக்கடுத்து நம்ம சந்ததிகளுக்கு அந்த தங்கம் போகிற வரைக்கும் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா தங்கத்தை வந்து நம்ம டைரெக்டாக நம்ம கடையில் தானே வாங்கிட்டு வரோம், புது தங்கம் தானே, அதில் என்ன தோஷம் இருக்குன்னு நம்ம நினைக்கலாம். அப்படி இல்லைங்க. சில பேர் வந்து அந்த தங்கத்தை பார்க்கறதுக்காக நகை கடைக்கு வந்திருப்பாங்க. அதை அவங்க கழுத்தில் போட்டு கையில் போட்டு அவங்க அணிஞ்சிட்டு திரும்பி வேணாங்கிற மாதிரி வேறு டிசைன் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்ப்பாங்க இல்லையா. எப்படியா இருந்தாலும் ஒரு ஒருத்தவங்க கைக்கு அது கண்டிப்பாக போயிருக்கும். அதனால் தங்கம் நம்ம வாங்கிட்டு வந்தால் நிரந்தரமாக நம்ம தங்கணும்னா இதை வந்து நீங்கள் மறக்கக்கூடாது. இதை வந்து பிரபல நகைக்கடைக்காரர், அவர் ஒரு ஜோதிட வல்லுநர், அவர் சொன்ன விஷயம்தான் இது. அதனால் தங்கத்தை என்றைக்குமே வந்து நம்ம வா புதுசாக வாங்கினாலும் சரிங்க, அடகு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அந்த நகையை உடனே நம்ம போட்டு பார்க்கக்கூடாது. இந்த இந்த முறைகளை நம்ம பின்பற்றி திரும்ப நகையை நம்ம போட்டு கண்ணாடியில் நம்மளையே நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம கழட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம வந்து இதை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா அச்சி அட்சய திருதியை நாளில் மட்டும் இல்லை, சாதா நாள்லையுமே இதை வந்து பின்பற்றுங்க. நமக்கு பொ பொக்கிஷமாக அது நமக்கு இருக்கும். நம்ம வாழ்க்கையில் வறுமையும் இருக்காது, நம்மளை பி நம்மளை விட்டு நம்ம தங்கமும் நம்மளை விட்டு போகாது. இதை வந்து தங்கம் வாங்குறவங்க இதை நினைவில் வச்சுக்கோங்க. அட்சய திருதியை நாளில் பகவான் பரசுராமர் அவதரித்த நாளும் அந்த நாளில் கங்கை நதி பூமியை தொட்ட நாளும் அட்சய திருதியை நாள் தான். திரேதா யுகம் ஆரம்பமான நாளும் இந்த நாள் தான். குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்து அவர் வந்து கோடீஸ்வர யோகம் பெற்றதும் இந்த நாள் தான். வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்ததும் இந்த அட்சய திருதியில் தான். பாண்டவர்கள் சூரியன்டேந்து அட்சய பாத்திரம் பெற்றதும் இந்த அட்சய திருதியை நாளில் தான். ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் இயற்றிய நாளும் இந்த நாளில் தான். குபேரர் இழந்த செல்வங்களை மீட்டதும் இந்த அட்சய திருதியை நாளில் தான். அன்னபூரணி அவதரித்ததும் இந்த அட்சய திருதியை நாளில் தான். இந்த நாளை தான தர்மங்களை நம்ம அளவில்லாமல் குறையாமல் நம்ம செய்யணும். அட்சய திருதியை நாளைக்கு பள்ளியை நம்ம பார்த்தோம்னா எல்லா பாவமும் நமக்கு நீங்குமா. அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சத்தோட நம்ம வாழலாமா. பள்ளிக்கும் அட்சய திருதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருக்குது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து பகவானோட கட்டளைக்கிணங்க எல்லா பள்ளிகளும் அட்சய திருதியை நாளில் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்குமா. இது வந்து கண்ணுக்கு தெரியாதான். ஆனால் அந்த நாளில் நம்ம வந்து பள்ளியை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ஏழு ஜென்ம பாவம் நீங்குமா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சகல ஐஸ்வர்யமும் சேரும். வீட்டில் உள்ளவர்களால் இந்த பள்ளியை அந்த அட்சய திருதியை நாளில் பார்க்க முடியாது. அதை தாண்டி நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களை பிடித்த தரித்திரம் விலகும், தரித்திரம் அனைத்துமே விலகும். பள்ளியை நம்முடைய கண்களுக்கு காட்டணும் அப்படின்னு வாஸ்து பகவானை மனதார வேண்டிக்கோங்க. நம்ம செய்த பாவத்திற்கான தண்டனை குறையணும்னு மனதார வேண்டிக்கோங்க. அட்சய திருதியை நாளில் பள்ளியை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் தலை வணங்கி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. எங்களுடைய அனைத்து பாவமும் நீங்கணும், எங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், அல்லல்ல குறையாத செல்வம் பெருகணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. அன்றைய நாளில் லக்ஷ்மி தேவியை மனதார வணங்கிக்கோங்க. முடிந்த அளவுக்கு ஒரு துளசி செடியை எடுத்துகிட்டு வந்து வளர்த்து பாருங்கள். நிச்சயமாக இந்த வருடத்தில் உங்களால் தங்கம் வாங்க முடியலைனாலும் அடுத்த வருடத்தில் தங்கம் வாங்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் இந்த வருடம் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அடுத்த வருடம் உங்கள் வாழ்க்கை மாறும். தங்கம் வாங்குறவங்க தங்க தோஷம் நீங்குவதற்கு நான் சொன்ன அந்த டிப்ஸையும் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். அட்சய திருதியை நாளில் அனைவருக்கும் அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகிட நாங்களும் மகாலட்சுமி தாயாரை மனதார வணங்கிக்கிறோம். அனைவருக்கும் அட்சய திருதியை நன்னாள் வாழ்த்துக்கள்.